வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar garjanai. நம்முடைய பொள்ளாச்சி ஆனைமலை மூலிகை சித்தர் பெருமான் நமக்கு அதி அற்புதமான மூலிகை ரகசியங்களை, மருத்துவத்தை உணர்த்தி வருகிறார். அவர் சொல்ல இருப்பது என்னன்னு கேட்டிங்கன்னா, நடக்கப் போகும் ஒரு ராஜ பரிவார குருபூஜை. அவருடைய சித்தர் பீடத்தின் தலைவராகிய சத்யேந்திர சித்தர் பெருமானின் குருபூஜையாக அதை ராஜ பரிவாரத்துடன் நடத்த இருக்கிறார். ராஜ பரிவாரம்னா என்ன? ரத கஜ அஸ்வ பூஜைன்னு சொல்லுவாங்க. அதாவது யானையில் ஊர்வலம், குதிரையில் ஊர்வலம், அது மாதிரி வெண்கொற்ற குடை, இப்படி ஒரு ராஜா ஊர்வலம் வரும்போது என்னென்ன மரியாதைகள் உண்டோ அத்தனை மரியாதைகளையும் அந்த சித்தர் பெருமானுக்கு வழங்கி இந்த ஊர்வலம் நிகழ இருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமான ஒரு அம்சம். வாழ்க்கையில் தமிழ்நாடு பல அரிய விஷயங்களை மறந்துவிட்டது, அதுவும் ஆன்மீகம் தொடர்பாக. அதில் ஒன்று தான் இந்த பூஜை. இந்த பூஜை ஏன் செய்கிறார்கள், யார் காலத்திலிருந்து ஆரம்பித்தது என்பதையும் பெருமான் அழகாக உங்களுக்கு விளக்க இருக்கிறார்கள். ஏக இறைவனுக்கு அந்த மரியாதை கொடுப்பார்கள், அரசனுக்கு அந்த மரியாதை கொடுப்பார்கள், பெரிய குருமார்களுக்கு, சித்தர்களுக்கு, ஞானிகளுக்கு, ராஜ குருமார்களுக்கு அந்த பரிவார பூஜை நடத்துவார்கள். அதை நாடே மறந்துருச்சு. நல்ல வேளை எங்களுடைய நம்முடைய மூலிகை சித்தர் பெருமான் அவருக்கு இன்னரில் வந்து அந்த சத்யேந்திர சித்தர் பெருமான் சொன்னதுனால அதை ஆண்டுதோறும் ராஜ பரிவார குரு பூஜையை அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதனால் இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் யார் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு எல்லா துன்பங்களும் விலகும். ஏன்னா எல்லா சித்தர்களும் மகிழக்கூடிய வகையில் அதை நிகழ்த்துவார்கள். அப்புறம் அந்த சித்தர் பீடத்துக்கு போன பிறகு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் நாலு மணிக்கு தொடங்கி பூஜைகள் நடக்க ஆரம்பிக்கும். எல்லா விதமான ஆகம வேள்விகள், கலசங்கள் வச்சு எல்லாம் செய்ய ஆரம்பிக்கும். கலசங்களுக்கு நீங்கள் புக் பண்ணிக்கலாம், அதில் முழுமையாக கலந்து கொள்ளலாம். அது நிறைய பேர் இதுக்கு பெரிய வாலண்டியர்ஸாக உதவி செய்கிறாங்க. அந்த பூஜை ஏன் செய்யணும், அது ஏன் செய்கிறாரு அப்படின்ற அந்த விஷயத்தை தான் இன்றைக்கி அவர்கள் விளக்க இருக்கிறார்கள். அவர் விளக்கும் விளக்கத்தை கேட்போம்.
அன்பானவர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள்.
மீண்டும் உங்களை எல்லாம் கவனகர் கர்ஜனையிலே சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த வாய்ப்பினை நல்கி வரும் கவனகர் ஐயாவுக்கு பணிவான வணக்கங்கள். பொள்ளாச்சிக்கு அருகில் ஆனைமலை மேற்கு தொடர்ச்சி மலை ஓரத்திலே அமைந்துள்ள பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ள நமது சத்யேந்திர சித்தர் பீடத்தில் ராஜ பரிவார குரு பூஜை நடைபெறுகிறது. ராஜ பரிவாரங்கள் என்றால் ஒரு அரசனிடம் மட்டும்தான் அலங்கரிக்கப்பட்ட யானை, அலங்கரிக்கப்பட்ட குதிரைகள், காளைகள், காலாட்படை, வெண்கொற்றம், செங்கோல் முதலியன இருக்கும். அரசன் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ராஜேந்திர சோழன் செய்த பதினெட்டு சித்தர்களுக்குண்டான வழிபாடு தான் இந்த ராஜ பரிவார குரு பூஜை. முதல் நாள் ராஜ கலச பவனியும், அடுத்த நாள் அதிகாலை நான்கு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்திலே ராஜபரிவார பூஜையும் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொண்டால் மண் சாபம், பெண் சாபம், வம்ச சாபம், சத்ரு சாபம், சேவக சாபம், தோஷங்கள், தடைகள், திருமணத்தடை, மகப்பேரின்மை, பலவீனம், உடல் நடுக்கம், சோர்வு, வீடு இடம் தொழில் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, துன்பம், துயரம், வம்பு, வழக்கு, நாம் வகித்து வரக்கூடிய பதவியிலே பண நெருக்கடி, பதவி உயர்வு இல்லை, அரசியலிலே விமோச்சனம் இல்லை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் யானை, குதிரை, காளை இவைகள் நின்று கொண்டிருக்க நூற்றி எட்டு மேலதாளங்கள் முழங்க சித்தர்களை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்திலே வழிபட்டால் பாப சாபங்கள் அனைத்தும் நீங்கும். ஆகவே சித்த தேடலிலே உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் ஆனைமலைக்கு விஜயம் செய்து ராஜபரிவார பூஜையில் கலந்து கொண்டு வெற்றி, அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் குறைவின்றி பெற்று வெற்றி வாழ்வு வாழ்வீர்களாக. வாழ்க, வளர்க, உயர்க. பரிபூரணம் ஆத்மார்த்தமான வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
அறிவார்ந்த சகோதர சகோதரிகளே, பெருமானார் பிரமாதமாக அதை விளக்கி விட்டார்கள். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் வந்து உங்கள் வினைகள் நீங்கும் வகையில் சித்தர்களின் மனதை குளிர்வித்து, ஏக இறைவனின் மனதை குளிர்வித்து, ஏன்னா அடியார்கள் மனசு குளிர்ந்தா இறைவன் மனசு குளிரும். உங்களுடைய அத்தனை ஆபத்துகளிலிருந்தும் கர்மாக்களிலிருந்தும் உங்கள் குடும்பத்தை விடுதலை செய்வதற்கு இதை ஒரு வாய்ப்பாக கருதி கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிஞ்சி மிஞ்சி போனால் பஸ் செலவு தான் செலவு, மற்றபடி அங்கே எதுவும் கட்டணம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்ததுலேருந்து உங்களுக்கு வேளா வேலைக்கு உணவு, தேநீர் அதெல்லாம் பெருமான் பிரமாதமாக எல்லாம் செஞ்சிருவார். அதற்கு உங்களை வருக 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 என்று சத்யேந்திர சித்தர் பீடத்தின் சார்பாகவும் அதன் பெருமைக்குரிய குருமகான் கிரிமாஸ்டர் நாராயண சுவாமிகள் மூலிகை சித்தர் அவர்கள் சார்பாகவும் சிவசித்சபை சார்பாகவும் அன்போடு அழைக்கிறேன். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி.